இப்பயே ஆய் காய்ஸ்னு ஆரம்பிச்சிட்டாரு.
ஆமா, hi guys, mini hi guys.
இவர் ஒரு channel ஆரம்பிச்சிட்டாரு, Mini ஆய் காய்ஸ் இவர் பேர்.
உன் பேர் என்ன?
ஆ பாருங்க, மினி ஆய் காய்ஸ்.
மினி ஹாய் காய்ஸ். நீ சொல்லுப்பா. ஹாய் காய் அழகா சொல்லுவான்.
சரி, நீ மக்களுக்கு என்ன சொல்ல போற இப்போ?
இரு, அழகா சொல்லுவான். நீ சொல்லுப்பா.
இருங்க இருங்க மக்களே, அவன் சொல்லுவான் பாருங்க.
Hi guys.
Hi guys,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறீங்களா?
எழுதிக்கிறீங்க
ஐயா, அவன் பேசுறதை பார்த்துக்கிறீங்களா? அவன் பேசுறது உங்களுக்கு புரிஞ்சா அவன் என்ன பேசுறான்றதை கமெண்ட் பாக்ஸில் கமெண்டாக தெரிவிங்க.
பா. இப்போ ஒரு பாட்டு பாடுவான். பாட்டு பாடுப்பா.
பாட்டு பாடுப்பா. இருங்க இருங்க, அவன் பாடுறதை மட்டும் கேளுங்க, அப்படியே உங்களுக்கு அப்படியே தேனாமிர்தமாக இருக்கும்.
ஏய், சூப்பரா பாடுவான். பாடுப்பா,
பாடுப்பா.
பாடு. அப்பதான் நீ மினி ஹாய் காய்ஸ்.
ஆமாம், அப்போதான் நீ மினி ஆயிகாஸ், அப்போதான் சின்ன குட்டி யூடியூபர் நீ.
ஆ சொல்லு,
ஆ சொல்லுப்பா, பாட்டு ஒன்று பாடுப்பா,
பாட்டு பாடு.
என்ன பண்றது?
என்ன பாட்டு வேணும்?
ஏதாவது ஒரு பாட்டு பாடுப்பா.
இந்த கானா பாட்டு ஒன்று பாடுவானே.
ஆ கானா பாட்டு, அதில் கானா பாட்டுலாம் வேணாப்பா, லோக்கல் பா அதெல்லாம்.
கேக்குது.
ஆ லோக்கல் என்ன லோக்கலு, தயிர் சாதம் பொங்கல்.
அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஆ
சரி, நீ ஒரு பாட்டு பாடுப்பா.
பாட்டு பாடுப்பா.
பச்சை ஏதோ ஒரு பாடுவே.
பச்சை மஞ்சள் ரெட்டு ரோஸு ப்ளூவு பாடு.
என்னடா என்னடா?
ஸ்கூலு லீவ் விட்டு தான் விட்டாங்க. அதுலேருந்து இவன் தொல்லை தாங்கவே முடியல. கொஞ்ச நேரம் கூட எங்கே பாரு, ஏன்னா ஒன்று ஒன்று என்னடா பேட்ச் இது, ஸ்கூலில் விட்டாங்களா?
இல்ல, அவனுக்கு கிஃப்ட் பேப்பர்ல வந்துச்சு இது.
ஆ கிஃப்ட்டு பேப்பரில் வந்துச்சான், எல்லாத்தையும் தூக்கி போட்டுக்கிறாங்க. இவனை வச்சு என்ன பண்ணுறதுன்னே தெரிலங்க எனக்கு. ஒரே தலைவலியாகுதுங்க இவன் ஸ்கூல் லீவ் விட்டதுலேருந்து. ஐயோ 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 பேசுகிறல, காப்பிரைட் கிளைம் வரும்ல.
ஆ சாரிடா, ஆன் பண்ணி ஆன் பண்ணி ஆன் ஆயிடுச்சு. எடிட்டிங் பண்ணிக்கலாம்.
ஸ்கூல் லீவ் விட்டதுலேருந்து விட்டாங்க. நைட்டு 2 மணி தான் தூங்குறான். நைட்டு 2 மணிக்கு ஃபோன் வச்சுக்கிறான் கையில், பெட்ஷீட்டுக்குள்ளே வச்சுக்கிறான். அப்படின்னா தான் பார்க்குறானே தெரில. என்னடா பார்க்குறேங்க, வாடா, என்னடா பார்க்குறேன், வாடா வாடா. எங்கள் கேளுங்க, இவன்ட்டே நீங்களே கேளுங்க.
என்ன கேட்கணும் நான் சொல்றேன்.
ஆ நைட்டு என்ன பார்க்குறான் அவன் நைட்டு ஃபுல்லாக?
நைட்டு ஃபுல்லாவா அவன் நான் ஃபோன்லையா அவன் வந்து கேம் விளையாடுவான்.
ஆ வேற
அதுக்கப்புறம் யூடியூப் பார்த்துட்டு இருப்பான்.
யூடியூப்பு. ஹாய் சொல்லு.
ஹாய், இந்த டிஷர்ட் எடுத்து வந்துக்கிறேன்.
எங்கே வந்துக்கிறோம்?
டிஷர்ட்டு
டிஷர்ட்டா? யாருக்கு?
இதா.
இவளுக்கா? அப்போ உனக்கு வேணாவா டிஷர்ட்டு?
எனக்கு
யாருக்கு எடுக்க வந்துக்கிறோம்டா ட்ரெஸ்ஸு? பிளெஸ்ஸிக்கா? அப்போ உனக்கு வேணாவா?
எனக்கு பேபி,
அப்போ இதெல்லாம் யாருக்கு? பிளெஸ்ஸி குத்தலாமா?
எனக்கு இவருக்கு,
ரெண்டு பேருக்குமேவா?
எனக்கு பர்த்டே, இவனுக்கு பர்த்டே.
ரெண்டு பேருக்கும் வேணுமா? ஆ இங்கே வா. எங்கே போகிற? டேய் எங்கே போன? போகலாமா? பிடிச்சிக்குதா ட்ரெஸ்லாம்? சரி பாய் சொல்கிறேன்.
பாய். நான் போட்டு போயா.